மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலாவதாக நான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விவசாய பெருங்குடி மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், விவசாய பெருங்குடி மக்களுக்கு பால் விலை உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்த நேரத்தில் தாயுள்ளத்தோடு நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் விலை உயர்த்தி கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த ஆண்டு 3 ரூபாய் விலை உயர்த்தி கொடுத்து அதே நேரத்தில் இந்த பாலை வாங்கி பருகுகின்ற சாதாரண ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த பாலினுடைய விற்பனை விலையை உயர்த்தாமல் 3 ரூபாய் குறைத்து அதில் ஏற்படுகின்ற இழப்பை அரசே ஏற்றுக்கொண்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை நம்முடைய தலைவர்கள் படைத்தார்கள். இப்போது இரண்டாவது முறையாக 3 ரூபாய் உயர்த்திய நேரத்திலும் பொதுமக்களுடைய வேண்டுகோளை ஏற்று பாலினுடைய விற்பனை விலையை உயர்த்தவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தாராள மனப்பான்மையோடு நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் திராவிட மாடல் அரசு. இந்த நேரத்தில் இந்த அவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நாம் வேதனையோடு இருக்கின்றோம். காரணம், நேற்றைய தினம் விவசாய பெருங்குடி மக்கள் கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராடிய நேரத்தில் ஹரியானாவில் ட்ரோன்களை பயன்படுத்தி அவர்கள் மீது வெடிக்குண்டுகள் வீசப்பட்ட ஒரு வரலாறும் இன்றைக்கு நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் நம்முடைய மாடல், நம்முடைய தலைவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய திராவிட மாடல் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டு, பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்பு உறுப்பினர் அண்ணன் காமராஜ் அவர்கள் கூறியது போன்று அந்த பகுதிகள் பின்தங்கிய பகுதிகளாக காணப்படுகிறது. நான் அண்மையில் அந்த திருவாரூர் மாவட்டத்திற்கும் தஞ்சை மாவட்டத்திற்கும் சுற்றுப்பயணம் வந்து பல்வேறு கிராமங்களை சந்தித்து உண்மையிலே அந்த விவசாயிகளோடு நான் உரையாடினேன். மன்னார்குடி பகுதியில் ஒரு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் இருக்கிறது. அவர்களெல்லாம் மிக சிறந்த அளவில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உறுப்பினர்களே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் நிறைய பால் கொள்முதல் செய்யாங்க சங்கமே. ஆனால் உங்களுக்கு லோக்கலில் சேல்ஸ் கொஞ்சம் நிறைய ஆகுது. ஆனால் அதை வந்து உங்கள் லோக்கலில் சேல்ஸ் பண்ணாங்க. நமக்கு ஆவினுக்கு அதை தரல, நம்முடைய சொசைட்டி தான். அதையும் நாங்கள் வந்து இப்போது உற்பத்தியை பெருக்குவதற்கு அவர்களுக்கெல்லாம் உத்தரவிட்டிருக்கின்றோம். எல்லாருக்கும் டார்கெட் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து யாருக்கு வேண்டுமானாலும் கடன் உதவிக்கு நம்முடைய ஆவின் அலுவலர்களை அணுகலாம். நீங்கள் கூறியது போன்று இந்த மானியத்தோடு கூடிய கடனை பொறுத்தவரையில் நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் நான் இந்த அவைக்கு பெருமையோடு சொல்லுகின்றேன், இன்றைக்கு டிஐசி மூலமாக 35% மானியத்தில் கடன்கள் இருக்கிறது. தாட்கோவில் ஆதிதிராவிட மக்களுக்கு இருக்கிறது. அதே போன்று பல மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு மானியத்துடன் கடன் இருக்கிறது. பெண்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் வசதி இருக்கிறது. இவற்றை ஒருங்கிணைத்து அந்த மானியத்தோடு கூடிய கடனை இன்றைக்கு பால்வளத்துறை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் இணைத்து செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எனவே படித்த இளைஞர்கள், வேலையில்லாத இளைஞர்கள், அதே போன்று மகளிர், அதே போன்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இந்த சலுகைகள் ஏற்கனவே இருக்கிறது. நீங்கள் அவர்கள் நிச்சயமாக எங்களை அணுகலாம். அதற்கான கடன் வசதியை செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.